அனை வணக்கம் வணக்கம். Hi friends, நான் தான் உங்கள் டாக்டர் லத்திகா வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண சொல்ல போகிறேன். நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு காலை எழுந்திரிச்சோடனே பல் துலக்கணும். பல் துலக்கணுன்னே காலை கலந்த முடியும். காலை கலந்த முடிச்சோடனே குளிக்கிறோம். குளித்தா நம்ம உடல் வந்து தூய்மையாகும். நம்ம குளித்தா நம்ம உடல் தூய்மையாகும். அடுத்து நம்ம சாமி கும்பிட்டா நம்ம மனம் தூய்மையாகும். நம்ம சாமி கும்பிட்டா நம்ம மனம் தூய்மையாகும். அடுத்தது நம்ம படித்தா நம்ம மூளை வந்து வளரும். நம்ம படித்தா நம்ம மூளை வந்து வளரும். அடுத்தது சத்தான உணவுகள்: பால், தேன், தயிர், முட்டை, காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அதெல்லாம் நம்ம ஹெல்த்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பால். பாலில் சக்தி இருக்கு. என்ன சக்தி இருக்குது தெரியுமா? பாலில் தான் கால்சியம் சக்தி இருக்கு. நம்ம தினமும் சாப்பிட்டா நம்ம எலும்புக்கு வந்து சக்தி கிடைக்கும். அடுத்த கீரைகள். கீரையில் என்ன சக்தி இருக்குது தெரியுமா? அயன் சக்தியும் நார் சக்தி இருக்கு. அது நம்ம தினமும் சாப்பிட்டா நம்ம மோஷன் வந்து பார்மம் வராது. நம்ம தினமும் சாப்பிட்றதுனால நம்ம எலும்புக்கு வந்து சக்தி கிடைக்கும். இந்த பழங்களை கழுவிட்டுலாம் சாப்பிடணும். கழுவிட்டு சாப்பிட்டாதான் நம்மள வந்து நம்ம கிருமிகள் தாக்காது. கழுவாமல் சாப்பிட்டா நம்மள கிருமிகள் வந்து தாக்கும். இப்போ விட்டமின் அண்ட் மினரல். பழங்கள் என்ன இருக்கு? Vitamin and mineral. நம்ம பழம்ல என்னென்ன இருக்கு தெரியுமா? Vitamin A, vitamin B, vitamin C. அதில் எந்த பழம் வந்து சக்தி இருக்கு தெரியுமா? வாழைப்பழம். வாழைப்பழத்தில் என்ன சத்து இருக்கு தெரியுமா? சுண்ணாம்பு சத்து. அது நம்ம தினமும் சாப்பிட்டா நம்மளுக்கு சக்தி கிடைக்கும். அடுத்தது விட்டமின் சி. விட்டமின் சில என்ன சத்து இருக்கு தெரியுமா? ஆப்பிள்ல தான் இரும்பு சத்து இருக்கு. அது நம்ம தினமும் சாப்பிட்டா நம்மளுக்கு சக்தி கிடைக்கும். அடுத்து பப்பாயா. அது நம்ம சாப்பிட்டா நம்ம தோல் வந்து உரிக்கும். அடுத்தது நம்ம அதை சாப்பிட்டா நம்மளுக்கு சக்தி கிடைக்கும். அதுல என்ன இருக்கு தெரியுமா? சூரியன் தினம். அது நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு சக்தி கிடைக்கும். சூரியன் ஒளியிலிருந்து நமக்கு வைட்டமின் டி கிடைக்குது. அடுத்து காய்கறிகள். காய்கறிகளை நம்ம கழுவிட்டுலாம் சாப்பிடணும். கழுவாம சாப்பிட்டா நம்ம காய்கறிகளை வறுத்து சாப்பிடலாம், பச்சையாக சாப்பிடலாம். இப்போ நம்ம காய்கறிகள் பாட்டு பாடலாமா? குட்டை குட்டை கத்திரிக்காய், குண்டு குண்டு சுண்டைக்காய், நெட்ட நெட்ட முருங்கைக்காய், நீளம் தொங்கும் புடலங்காய், வள வளப்பா வெண்டைக்காய், வளவளப்பா வெண்டைக்காய், பச்சை பச்சை பாவக்காய், பட்டை போட்டை பீர்க்கங்காய், வீடும் காக்கும் காய்களே. நம்ம திரும்ப பாடலாமா? குட்டு குட்டு கத்திரிக்காய், குண்டு குண்டு சுண்டைக்காய், நெட்ட நெட்ட முருங்கைக்காய், நீளம் தொங்கும் புடலங்காய், நெட்ட நெட்ட முருங்கைக்காய், நீளம் தொங்கும் புடலங்காய், வள வளப்பா வெண்டைக்காய், பச்சை பச்சை பாவக்காய், பச்சை பச்சை பாவக்காய், பட்டை போட்ட பீர்க்கங்காய், வீட்டும் காக்கும் காய்களே. நல்லா இருந்துச்சா? நம்ம நாட்டில் தண்ணி பஞ்சம் அதிகமாச்சு. அதனால நம்ம டெய்லிக்கும் தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம மலையே மலையே பாட்டு பாடலாமா? மலையே மலையே வா வா, மனதி இன்பம் தாத்தா, குடிநீர் பஞ்சம் தீர்க்கவா, கிடம் கிணறும் நிரப்பவா, பஞ்சம் பத்னி போர்க்கவா, பாலி செல்லம் சேர்க்கவா, மலை மலையே வா. நம்ம எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? நம்ம திரும்ப பாடலாமா? மலையே மலையே வா வா, மனதி இன்பம் தாத்தா, குடிநீர் பஞ்சம் தீர்க்கவா, குடமும் கிணறும் நிரப்பவா, பஞ்சம் பத்னி போர்க்கவா, பாலி செல்லம் சேர்க்கவா, மலையே மலையே பயிரேவா, பசுமை கொஞ்சம் வளர்த்தைத்தா. எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? நன்றி. நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.